மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவினுடைய ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளி பயணத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்வெளி வீரர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காரு. கேரளாவில் நடைபெற்ற இஸ்ரோ நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் நான்கு விண்வெளி வீரர்களையும் சந்தித்து வாழ்த்துக்களும் தெரிவித்து அவங்க கூட உரையாடியிருக்காரு. அதாவது இஸ்ரோ சார்பில் ககன்யான் திட்டத்தின் மூலம் ஒரு பகுதியாக தான் விண்வெளிக்கு செல்ல சில நபர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த ஒரு திட்டத்தின் கீழ் நாலு இந்திய விண்வெளி வீரர்களையும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுல முதலாவதா பாத்தீங்கன்னா குரூப் கேப்டன் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் அவர்களும், இரண்டாவதாக குரூப் கேப்டன் அஜித் கிருஷ்ணன் அவர்களும், மூன்றாவதாக அங்கத் பிரதாப் அவர்களும், நான்காவதாக விங் கமாண்டர் சுபான்ஷு சுக்லா அவர்களும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ககன்யான் திட்டம் பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தாழ்வான பூமியினுடைய சுற்று வட்டார பாதையில மூன்று நாட்கள் பணிக்காக மூன்று உறுப்பினர்களையும் கொண்ட குழுவினரை அனுப்புவதை நோக்கமாக கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து தான் இந்த விண்கலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்வெளிக்கு செல்லக்கூடிய வீரர்களை ஆய்வுகள் முடிந்ததும் கடல்ல தரையிறங்கி பாதுகாப்பாக பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள். இந்த ஒரு திட்டத்தின் மூலம் இஸ்ரோ மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திறனை முதல் முறையாக நிகழ்த்தி காட்ட உள்ளது இந்தியா அப்படின்னு சொல்லப்படுது. ககன்யானுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து விண்வெளி வீரர்களும் குரூப் கேப்டன் மற்றும் விங் கமாண்டர் நிலைகளில் உள்ள விமானிகளாக இருப்பதால அவர்கள் விண்வெளி மற்றும் விமானத்துறையில ஆழ்ந்த அனுபவமும் அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படின்றதுனால கண்டிப்பா இந்த ஒரு முயற்சி வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் இந்த ஒரு தகவலை கேட்டதுமே இவங்களுக்கு பலரும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.